அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ். இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு அடை தாங்க சுட போகிறோம், பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி. வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு நான் மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி தோல் உரித்து வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி நம்ம சீவுற மிஷினில் வச்சு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. நீட் நீட்டாக சீவி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இந்த அளவுக்கு நான் சீவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இட்லி குக்கரில் வச்சு நம்ம வந்து இது ஆவி காட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி இட்லிலாம் சுடுற துணி இருக்குது பாருங்கள், அதை நல்லா கழுவிட்டு அடியில் தண்ணி ஊற்றி இப்போ வந்து நாம் வந்து இதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். அந்த துணியை போட்டு நல்லா மூடி விட்டுருங்க. அந்த மூடி விட்டு இப்போ மூடியை போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள் எப்படி சாஃப்டாக வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது ஒரு பவுலில் மாற்றி ஒரு வந்து ஆற விட்டு எடுத்துக்கலாம். நம்ம கை பொறுக்கிற பதம் அளவுக்கு நல்லா பெசிகிற அளவுக்கு நல்லா இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இது கூட ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்குறேன். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், பச்சை மிளகா வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பசங்க சாப்பிடாத பசங்கனாக்கா நீங்கள் வந்து பச்சை மிளகா மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூட ஒரு நாலு வெங்காயம் அஞ்சு வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயமாக இருந்ததுனால கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தனாக்கா ஒரு மூணு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது கூட ஒரு முடி தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவையும் சேர்த்தாச்சு. இது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தனாக்கா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. தெ தெளித்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு அடை தட்டுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம வந்து அப்புறமா வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தட்டி தட்டி தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அப்புறம் ஓரம் ஃபுல்லாகவே வந்து நல்லா தட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து மொறு மொறுப்பாக வேகும். எல்லா இடத்துலையும் ஒன்றா வேகிற மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி நல்லா தட்டி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வேணுனாலும் எண்ணெய் ஊற்றிக்கங்க, நெய் வேணாலும் நெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெயும் சேர்த்துருக்குறேன். நல்லா சேர்த்து நல்லா வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா மொருவலாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா திருப்பி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா பொரிஞ்சு நல்லா மொறு மொறுப்பாக ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இப்போ நம்ம சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வடை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட ஸ்கூல் விட்டு வந்தோடனே பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க பசங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.